திமுகவுடைய பொதுக்குழு கூடி பல தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கிறாங்க அதோட அண்ணா திமுகவை பற்றி அந்த தீர்மானத்தில் இருபத்தி ஏழாவது தீர்மானமா கொண்டு வந்திருக்கிறாங்க துரோக அதிமுக துரோக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க அது நாங்கள் இல்லை அது திமுக தான் அந்த நாட்டிற்கு துரோகம் அளிச்சிட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் முதலமைச்சர் காலத்திலும் சரி அம்மா மறைவுக்கு பிறகு நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் சிறப்பான திட்டங்களை நாட்டு மக்களுக்கு வழங்கினோம் சட்ட சிறப்பாக பேணி காற்கப்பட்டது இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த நான்கு ஆண்டு காலமாக மக்கள் ஒரு ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன தினந்தோறும் கொலை கொள்ளை திருட்டு வலிப்பிரிவு பாலியல் வன்கொடுமை நாளே கிடையாது தொலைக்காட்சி திறந்தாலும் சரி பத்திரிகை திறந்தாலும் சரி இந்த செய்தி தான் பார்க்கப்படுகிறது அப்படி ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்திலே இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சி தான் துரோக ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன் அதோடு கல்விக் கொள்கை பற்றி குறிப்பிட்டதாக நான் கேள்விப்பட்டேன் திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியிலே சுமார் பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது காங்கிரஸ் ஆட்சியில் உணவு பெற்றார்கள் பாரதிய ஜனதா கட்சியிலும் ஆட்சியில் இடம்பெற்றார்கள் ஐ கே குஜரால் அவர் பிரைம் மினிஸ்டாக இருந்தபோதும் அந்த மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்று வந்தார்கள் மரியாதைக்கு தேவகடா அவர்கள் இருக்கின்ற பொழுதும் அந்த அமைச்சரவையிலே மத்தியில் இடம்பெற்றார்கள் பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற பொழுது ஏன் இந்த கல்விக் கொள்கையில் இந்த திராவிட மாடல் அரசு சொல்கிறாங்களா திரு ஸ்டாலின் மாடல் அரசு ஏன் கவனம் செலுத்துறாங்க ஏன் திமுக கவனம் செலுத்தல அப்பொழுதே மத்திய அரசு பட்டியலில் இருந்து மாநில அரசு கொண்டாந்து இருக்கலாம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதெல்லாம் மக்களை பற்றி கவலைப்படுறதில்ல மாணவர் பற்றி கவலைப்படுறதில்ல ஆட்சி அதிகாரம் இல்லாத போது வேண்டுமென்றே திட்டமிட்டு மற்றவர் மீது பழி சுமத்துவது தான் திமுகவினுடைய வாடிக்கை எதோ இந்த பந்தை திமுக நீங்கள் தொலைக்காட்சியில் வராது காட்டிக்கல அது கேள்வி ஒரு மோசமான ஆட்சி என்பதற்கு இதுவே சான்று அதான் அவர்களுக்கே பிடிக்கல பாருங்க முதலமைச்சர் வரும்போது அவருக்கே பிடிக்காம தான் அந்த திரை போட்டு அந்த சாக்கடை கழிவெளி வெளியே செல்லுகின்ற அந்த தாழ்வை தூர்வாராமல் மிக மோசமாக திருநாட்கம் அடித்துக் கொண்டிருக்கிறது அவர்களுக்கே பொறுக்காமல் தான் திரைப்போட்டு மறைச்சிருக்கிறாங்க அப்படியே அவ்வளோ ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறேன் அவரே மாதிரி ட்யூப் போட்டார்ல உடம்பு புரிஞ்சுது இல்லை அதெல்லாம் இல்லைங்க இல்லை நீங்கள் அதிமுக வரைக்கும் திமுக கூட்டணி இருக்குது அப்படின்னு சொன்னீங்க அதான் தேமுக பொறுத்தவரை ஜனவரி அறிவிக்க அப்படின்றாங்க அதாவது எங்களுடைய சுமூகமான உறவு இருக்குது இப்படியாவது ஏதாவது பேசி அதை பிரேக் பண்ணலாம் நினைக்கிறீங்க அது ஒருபோதும் நடக்காது அனைவருக்கும் நன்றி